Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
அதாவது வருடங்கள் ஓட ஓட எங்களுடைய ஜெப வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்னு பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ம்.
ஏன் அப்படின்னா நம்மளோட சேனல் பாக்குறவங்க புதுசா இப்பதான் நான் ரசிக்கப்பட்டிருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
ம்.
ஒரு சில பேர் கொஞ்சம் மெச்சூர்டானவங்க இருக்காங்க.
ம்.
ஒரு சில பேர் நம்மள மாதிரியே கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவங்க இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்ல இருக்காங்க.
ஆமா. ஏன் அப்படின்னா ஜெபத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா வருடங்கள் வளர வளர நம்மளுடைய ஜெபங்களும் வந்து கொஞ்சம் மாறும், மாற்றங்களும் ஏற்படும். நமக்குமே அந்த நாலேஜ் வந்து நல்லா கிடைக்கும். ஆண்டவரை பத்திர புரிதல் கிடைக்கும் போது நமக்கு prayer வந்து நம்ம வித்தியாசமா கொஞ்சம் மாத்தி prayer பண்றதுக்கு, நம்ம ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படி எல்கேஜி பிள்ளைங்களுக்கும் 10th standard பிள்ளைங்களுக்கும் மெச்சூரிட்டி எப்படி வளர வளர அப்படியே வருதுல, அந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்ப சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நாங்க கிறிஸ்தவ குடும்பத்துலதான் பிறந்தனால எங்களுக்கு ஆர்வம் இருக்கோ இல்லையோ, எங்களுடைய அப்பா அம்மாவுடைய கட்டாயத்தினாலயாச்சும் நீங்க ஸ்கூல் போகும்போது 5 நிமிஷம் prayer பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 காலையில அதிகாலையில ஜெபம், நைட்டு படுக்கும் போது அந்த குடும்ப ஜெபம், சர்ச்லயுமே வந்து அந்த என்ன பண்றோமோ இல்லையோ அந்த இடத்துல அது வந்து ஒரு சில நேரம் சின்ன வயசுல எரிச்சலா இருக்கும். காலையில எல்லாம் வந்து எனக்கு என்ன எப்ப பார்த்தாலும் இதையே சொல்றாங்க.
ஆமா. அப்பெல்லாம் வந்து எங்க அப்பா அம்மா எந்திக்க கூடாதுன்னு நான் ஜெபம் பண்ணியிருக்கேன். ஆனா 4 மணி 5 மணிக்கு இன்னைக்கு அவங்க தூங்கிடணும், ஏன்னா அவங்க தூங்கிட்டாங்கன்னா கண்டிப்பா prayer நடக்காது.
<laughs> நமக்கு
அப்படியெல்லாம் ஒரு சில நேரம் நான் பண்ணியிருக்கேன். அப்புறம்
சின்ன வயசுல அப்போ இருந்த நம்மள ஊழியக்காரங்களா இருக்கணும் யாருனாலுமே அந்த சின்ன வயசுல அந்த ஒரு கண்டிப்போட இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் எரிச்சலா இருக்கும். ஆனாலுமே வந்து ஜெபம் பண்ணணுங்கிறது இருக்கும். ஆனா ஒரு கம்பல்ஷன்ல வந்து ஒரு விருப்பமே இல்லாம கட்டாயத்தின் பேர்ல வந்து சின்ன வயசுல அறியாம பண்ண ஜெபங்கள் வந்து இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் சில நேரம் எங்க அம்மா வந்து அதிகமா ஜெபிச்சுட்டே இருப்பாங்க. சில டைம் எங்க அப்பா எல்லாம் ரசிக்கப்படல.
ம்.
அப்ப நான் ரொம்ப சின்ன பிள்ளை, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் அந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்ப ரொம்ப ஜெபிச்சுட்டே இருக்க நேரம் நாமே நாமேன்னு உற்சாகமா சொல்லிட்டு இருப்பேன். அதாவது அப்படி சொல்லும் போது சீக்கிரம் முடிப்பாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ம். <laughs>
ஆனா நான் உற்சாகமா ஆமேன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் வந்து ஒரு காலம், அதாவது கட்டாயத்தினால ஏதோ சொல்றாங்க அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால.
ம். ம்.
ஸ்கூலுமே அப்ப வந்து சின்ன வயசுல வந்து கிறிஸ்டின் ஸ்கூல்ல தான் படிச்சோம்.
ம்.
அப்ப கண்டிப்பா நான் கிறிஸ்தவ பிள்ளைன்றனால நீ தான் போய் அசம்பிளில நின்னு சங்கீதத்தை வாசிக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படின்றக்காக ஒரு இதை வாசிக்கிறது அந்த மாதிரி.
ம்.
அப்புறம் சண்டே கிளாஸ்ல அவ சொன்ன மாதிரி தான் சண்டே கிளாஸ்லயும் வந்து இது பண்றது.
ம்.
அப்புறம் இந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி கொஞ்சம் அடுத்த ஒரு ஸ்டேஜ் என்னன்னா, நீ ஜெபிச்சேன்னா உனக்கு நாங்க இது வாங்கி தருவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்.
கொஞ்சம் விவரம் தெரியும் போது. ம். ம்.
அப்போ ஒரு முறை வந்து ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னா, நான் உண்மையாமே அன்னைக்கு வந்து ஏசப்பாட்ட வந்து எனக்கு கொய்யாப்பழம் சாப்பிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நான் சின்ன பிள்ளையில எனக்கு ஏசப்பா கொய்யாப்பழம் நீங்க தாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அன்னைக்கு உண்மையாமே நான் எங்க அப்பாட்ட கேட்கவே இல்லை. அன்னைக்கு யதார்த்தமாவே கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
அப்ப எனக்கு அப்பதான் என் விசுவாசம் வந்து ஒரு சின்ன ஒரு முளை விடுதுன்னு சொல்லலாம்.
கொஞ்சம் ம். ம். ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை.
அந்த அளவுக்கு சரி நம்ம prayer பண்றதையும் ஆண்டவர் கேட்கிறாரு அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்புறம் வந்து ஒரு முறை எங்க அம்மா வந்து ஏதோ சொன்னாங்க, நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு ஜெபம் பண்ணு, அப்ப ஆண்டவர் வந்து உன்னை எடுக்க வைப்பாரு அந்த மாதிரி.
ம்.
ஏதோ ஒரு ஏதோ அந்த ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனா ஏதோ ஒண்ணு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கு நான் prayer பண்ணி வின் பண்ணேன். அந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம கேட்டா இயேசுவா தருவாங்க அப்படின்றது மட்டும்.
ம். ஆமா. ஏன்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து எப்படின்னா, நம்ம படிப்புக்காகவே முக்கியமா வந்து prayer பண்றது. சொல்லப்போனா படிப்புக்காக நான் எக்ஸாம்க்கு முன்னாடி அந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து ஏசப்பா அப்படின்னு சொல்லி prayer பண்ற அது ஒரு காலம். அந்த தேவை.
ஃபர்ஸ்ட் கம்பல்ஷனுக்காக பண்ணோம். ரெண்டாவது தேவைப்படும் போது பண்றது.
தேவைக்கு போது.
என்னுடைய தேவைக்காக நான் இயேசுவாட்ட போய் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ம். டெய்லி ஆண்டவர்ட்ட பேசணும்னு இல்லை. இன்னைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கா, ஏதோ ஒரு இது இருக்கா, அந்த நேரம் ஆண்டவரை போய் பார்க்கணும். அதுவும் அதையுமே பேரண்ட்ஸ் கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணி விடுவாங்க. prayer பண்ணணும், எக்ஸாம் முன்னாடி prayer பண்ணணும் அப்படிங்கறத வந்து ரிமைண்ட் பண்ணி விடும். அந்த இதுதான் எங்களுடைய ஸ்கூல் படிப்பு காலங்கள்ல கொஞ்சம் ஓரளவு போச்சு.
அந்த இது ஒரு கொஞ்சம் ஏஜ் வரைக்கும்.
ம்.
அப்புறம் ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் அது வந்து வீட்டுல வந்து எல்லார்ட்டையும் சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் வரும்.
ம்.
சில வாலிப வயசுல வந்து சில பிரச்சனை எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது.
ம்.
அது என்ன வேணா டீச்சர்ஸ் திட்டுறலாம், இல்ல நம்ம கூட படிக்கிற பிள்ளைகள்னால வர பிரச்சனை, இப்படி நம்ம போறப்ப வர்றப்ப வர பிரச்சனைகள், இப்படி ஒரு சில யார்ட்டையும் சொல்ல முடியாத விஷயங்கள்னு சில வரும் பாத்தீங்களா.
ஆ. ம். ம். ம்.
அப்ப அந்த டேத்துல ஆண்டவர்கிட்ட தான் நம்ம போய் அதை சொல்லி ஆகணும். என் பாரத்தை இந்த உலகத்துல சொல்றதுக்கு யார்ட்டையுமே கிடையாது, நான் வந்து ஆண்டவர்கிட்ட தான் என் ரகசியத்தை அவர்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்.
ம். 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 ஒரு சில நேரம் ரொம்ப நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மள ஹர்ட் பண்ணியிருக்கும் போது அந்நேரம் வந்து மித்தவங்ககிட்ட நம்ம போய் இது பண்ண முடியாது. அந்நேரம் ஆண்டவர்கிட்ட வந்து இது வந்து இதுக்கு அடுத்த ஸ்டேஜ், கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச ஸ்டேஜ்.
அடுத்த ஒரு நம்ம ரகசியத்தை இவர்கிட்ட சொன்னா ஓகே நமக்காக ஆண்டவர் வந்து ஏதாவது செய்வார்.
ம். ம்.
நம்ம ரகசியத்தை போடுற இடம், நம்ம பாரத்தை இறக்கி வைக்கிற ஒரு இடம், நம்ம கண்ணீரை இறக்கி வைக்கிற இடம் அப்படி ஒரு ஸ்டேஜ் வந்துச்சு.
ம். ம். ஆமா.
அதுக்கப்புறம் தான் வந்து வாலிப பிள்ளை ஆகுறப்ப அப்ப வந்து கொஞ்சம் காலேஜ்ல வந்து இந்த prayer செல் அப்படின்னு வரப்ப
ம். ஆவியானவரை பத்தி கொஞ்சம் அறிய ஆரம்பிச்சதான ஒரு காலங்கள் ரொம்ப கொஞ்சம் ஆவியானவரை பத்தி.
ஆமா.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் ஆவியானவர் வந்து எது தப்பு நமக்குள்ளே இருந்து கண்டிக்கிறதான அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ப்ரேயர்லயே வந்து அது வந்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் வாலிப நம்ம காலேஜ் இந்த ரேஞ்ச் எல்லாம் படிக்கும் போதுதான் நல்ல எப்படி சொல்ல, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு இது.
ம். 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 அப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து பிள்ளைங்க பிரேசலுக்கு வர பிள்ளைங்களாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பிரச்சனையோட வருவாங்க.
ம்.
அப்ப வந்து டே ஸ்காலர் இருக்கிற வரைக்கும் நமக்கு ரொம்ப நம்ம அதை ரொம்ப இது பண்ண மாட்டோம்.
ம்.
ஹாஸ்டல் லைஃப்னு போறப்ப அவங்களுடைய பிரச்சனையை வந்து நம்ம அடிக்கடி நம்ம பார்ப்போம் நம்ம கண்ணாலே.
ம். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா, ஒண்ணுக்குள்ள. அப்ப அவங்க பிரச்சனைக்காக நம்ம prayer பண்ணுவோம்.
ம்.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அடுத்தவங்களுக்காக prayer பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எண்ணமே ஒரு தோன்ற ஒரு சீசன் அது ஒண்ணு.
அடுத்தவங்களுக்கு. ம். கண்டிப்பா. ம்.
அந்த டைம்ல தான் நம்ம வந்து சரி ஓகே நம்ம வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகளை விட இவங்க வாழ்க்கையில நம்ம அது வரைக்கும் எப்படின்னா நமக்காகவே தனக்காவே தனக்காவே நான் நல்லா படிக்கணும், எனக்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் சரி நம்ம மத்தவங்களுடைய பாரங்களுக்காக ஜெபிப்போம்.
ம். நம்ம பிரச்சனையை தாண்டி அவங்க பிரச்சனையை வந்து பார்த்ததான ஒரு காலம்.
அதுக்கப்புறம் என்னன்னா அப்புறம் வந்து அவங்க பிள்ளைங்க வந்து நம்மளை விட எப்படி சொல்றது, ரட்சிக்கப்படாத குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க.
ம்.
நம்ம வந்து கிறிஸ்தவத்துல இருந்தே வந்த ஒரு இது.
ம்.
ஆனா அவங்க வந்து அந்த ஃபவுண்டேஷனே இல்லாம வரப்ப அவங்கள கொஞ்சம் ஜெபிக்கிறதுக்கு அவங்களையும் கொஞ்சம் என்கரேஜ் பண்றது அந்த ஒரு சீசன் வந்து.
ம். என்கரேஜ் பண்றது. என்கரேஜ் பண்றது. அதுவுமே வந்து அந்த காலேஜ் படிக்கிற அந்த ஒரு வாலிப இதுல. இன்னொன்னு ஒண்ணு, சின்ன வயசுல நம்ம ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் கூட நம்ம பேரண்ட்ஸ் கீழ வந்து இருந்திருப்போம். நம்ம தப்பு பண்றது எல்லாமே அவங்க வந்து கண்டிச்சு இது பண்ணுவாங்க. பட் காலேஜுங்கும் போது நம்ம வந்து ஒரு சில நேரம் வந்து ஹாஸ்டல் இந்த மாதிரி வெளியே எங்கேயும் போயிட்டோம் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து நம்ம 24/7 வந்து வாட்ச் பண்ண அந்நேரம் வந்து ஆவியானவர் நம்ம கூட இருந்து உணர்த்துவார் நம்ம பண்றதான தப்பு. அதுவும் வந்து அதுக்கடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து. ஜெபங்கள் அதிகமாகும் போது ஆவியானவருடைய துணை கொண்டு அதுவும் அடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
அதுக்கப்புறம் ஒரு இது வந்து ஆண்டவரை இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம், ஆண்டவருக்குள்ள அதிகமா போகணும்.
ம்.
அதை வந்து நாங்க ஹாஸ்டல்லே நாங்க ஒரு முறை பண்ணோம். என்னன்னா அப்ப ஒரு புக்கு கூட ரிலீஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த பிள்ளைங்க எங்கேயோ சைனாலயும் எங்கேயோ ஒரு 7 பேர் வந்து ப்ரேயர் பண்ண மாதிரியும் அவங்கள ஆண்டவர் பரலோகத்துக்கு எடுத்துட்டு போய் காமிச்ச மாதிரி அதே மாதிரி அப்ப நாங்களும் அதே மாதிரி உட்காந்து நாங்களும் ஓகே நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படிலாம்.
ம். <laughs>
அதாவது ஆண்டவரை குறிச்ச தேடுதல், ஒரு தாகம்.
அந்த ஒரு தாகம். ம்.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்களுக்குள்ள ஒரு தாகம் வந்து.
ம்.
அப்ப நாங்க இது பண்ணோம். ஆனா அதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எங்களுக்கு கிடைக்கல. இருந்தாலும் அந்த அந்த நான் எப்படியாவது ஆண்டவர்ட்ட வந்து ஒரு சம்திங் நான் பெற்றுக்கொள்வேன், அந்த அந்த ஆழமான அனுபவத்துக்குள்ள போவேன்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமா தேடுறது.
ம்.
அதாவது கால் மணி நேரம் இருந்த ஜெபம் அரை மணி நேரமா மாறுறது, அரை மணி நேரம் இருந்த ஜெபம் முக்கால் மணி நேரமா மாறுறது.
ம்.
அப்புறம் ஃபாஸ்டிங் போட்டா அப்ப இன்னும் நமக்கு ஆண்டவர் வந்து அந்த அனுபவத்துக்குள்ள தருவார் சொல்லி இன்னும் அபிஷேகத்தோடைய நிறைவு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஃபாஸ்டிங்குடைய லைஃப் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது.
ம். ம். ம்.
இப்படி வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து மாறுச்சு.
ஆமா. ஏன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்து நிறைய வெளிப்பாடு வந்து நமக்கு அப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டவர் வந்து மறைப்பொருள். ஏன்னா இத்தனை நாள் நம்ம படிச்ச பைபிளுக்கும் இந்த ஸ்டேஜ்ல நம்ம படிக்கிற பைபிளுக்குமே வித்தியாசம் இருக்கு. prayer லைஃப்க்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கும், பைபிளுக்கும் நமக்கு வந்து வித்தியாசம் இருக்கும். இதுதான் நம்ம அந்த ஒரு கொஞ்சம் வளர்ச்சி நம்ம ஏறுறதுக்கான அந்த ஒரு இது. இதுவுமே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜ் வரும். ஆண்டவர் நம்மளை குறிச்சு என்னதான் வச்சிருக்காரு, அந்த அந்த அனுபவத்துக்கு சித்தத்தை அறியறதுக்கான ஒரு வாஞ்சை.
நோக்கம் சித்தம் அறிகிறவர் தான். ம். ம்.
அது வந்து இன்னும் அதிகமா, இன்னும் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் எவ்வளவு காலம்னாலும் காத்திருக்கேன், உங்க சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்தியே ஆகணும் அப்படின்ற, அதாவது உழுக்குவோம்ல, ஆண்டவரை போட்டு உழுக்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ம். ம். ம்.
அதாவது போட்டு புலம்பி அழுது யாக்கோபு மாதிரி நீங்க என்னை ஆசீர்வதித்தாலோடய நான் விட மாட்டேன்னு சொல்ற அந்த ஒரு டீப்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ம். ம்.
நமக்கும் அவருக்கும் இடையில நேரடியான ஒரு ஃபைட் சீன் நடக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு அது ஒரு prayer சீசன் தான் அது வந்து.
ம். ஆமா. ம். அதுக்கப்புறம் வந்து நல்ல முக்கியமான ஒரு டெசிஷன் எடுக்கும்போது வந்து அதுவுமே ஒரு பெரிய ஒரு இதுதான். இதுவுமே இதே மாதிரி ஆண்டவருடைய சித்தத்தை அறிகிறதுல நம்ம முக்கியமான டெசிஷன்ஸ் வந்து நிறைய எடுக்கிறது. அந்நேரம் நம்மளுடைய ஜெபங்கள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இதா இருக்கும்.
அதாவது வேற அவரை தவிர வேற யாருமே அந்த இடத்துல சொல்யூஷன் சொல்ல முடியாது அந்த ஒரு ஸ்டேஜ்.
உபவாசம். ம். கண்டிப்பா. ம்.
அது ரெண்டாவது என்ன நடக்கும்னா, ஆண்டவர் அந்த டைம் உடனே முன்னாடி ஆரம்ப ஸ்டேஜ் நான் சொன்னேன் பாத்தீங்களா, சின்ன வயசுல நான் ஏசப்பாட எது கேட்டாலும் தருவாரு, கொய்யாப்பழமா ஓகே, இன்னைக்கு ஒரு கேக் வேணும் ஆசைப்படுறேன் ஓகே, இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் ஆசைப்படுறேன் ஓகே, அது வந்து வேற ஸ்டேஜ்.
ம். ம்.
அது வந்து அப்பதான் ஆண்டவருக்குள்ள எனக்கு அந்த ஒரு விசுவாச வளர்க்குற ஒரு ஸ்டேஜ். அப்ப நம்ம கேட்க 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 உடனே தருவாரு.
ம்.
ஆனா ஒரு காலகட்டம் போகும்போது நான் எதுவுமே பேசாதனாலும் எதுவுமே தராதனாலும் நீ இன்னும் என் சமூகத்துல ஒரு டெஸ்டிங் பீரியட் வரும்.
ம். ம்.
அதுதான் இருக்கலே ரொம்ப டஃப்பானது. அப்ப வந்து கொஞ்சம் நாள் ஆகும், ஜெபிச்சுட்டே இருப்போம்.
ஆமா.
ஆனா ஆண்டவர் பதிலே தர மாதிரியே தெரியாது.
ம்.
ஆனா prayer போயிட்டே இருக்கும். நம்மளுடைய தாகம் வந்து அவர்கிட்ட தான் அப்படியே சமூகத்துக்கு போய்கிட்டே இருப்போம்.
ம்.
அது ஒரு ஸ்டேஜ் ரொம்ப உலுக்கி.
ம். அது அந்த நேரம்லாம் நம்ம உபவாசம் இருக்கும்போது அது ஒரு அந்த உபவாசம் கலந்துதான் நம்ம இந்த ஸ்டேஜ்லயே நம்ம வந்து இருக்க முடியும். இது வந்து ஒரு தனி ஒரு இது. பொதுவா பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரம் தான் வாலிப வயசுல ஓரளவு அந்த 40 டேஸ் ஃபாஸ்டிங்லாம் வந்து போட வந்து ஆண்டவர் வந்து உதவி செஞ்சார். அந்த காலகட்டத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு.
அதாவது 40 டேஸ்ன்றது நாங்க இப்ப இருக்கிற மாதிரி அந்த டேலே பிரேக் பண்ற ஃபாஸ்டிங் கிடையாது. நாங்க அப்ப போட்டது வந்து அது, ஏன்னா இப்ப எங்களுக்குன்னு குடும்பம் வந்துருச்சு, பிள்ளைங்க வந்துருச்சு, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
இப்ப வந்து நாங்க அந்த இதுல 3 மணி 5 மணிக்குள்ளேயே நாங்க அந்த ஃபாஸ்டிங் முடிச்சிருவோம்.
ம்.
முடிச்சுட்டு இது பண்ணோம். ஆனா அப்ப நாங்க போட்டது வந்து அப்படி கிடையாது. சுத்தமா ரைஸ், இட்லி, தோசை எதுவுமே சாப்பிடாம நாங்க அந்த வீடியோ போட்டுருவோம்.
ம். ஆமா.
ஒன்லி அந்த வாட்டர் இல்ல ஏதோ ஒரு கஞ்சி தண்ணி, ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா லிக்யூடா மட்டும் எடுத்துட்டு சாலிட் ஃபுட்டே இல்லாம போட்டது.
ம். ம்.
அது அது ரொம்ப டஃப்பான ஒரு
ஆமா. ஏன்னா அது வந்து அந்த வாலிப வயசுல அது போட்டது இன்னைக்கெல்லாம் நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து அன்னைக்கு போட்டதுதான்.
போட்டதுனாலதான் இப்பெல்லாம் அந்த மாதிரி போட முடியாது.
சான்ஸே இல்லை இப்பெல்லாம் வந்து. இனி போடனா இன்னும் ஒரு 10 வருஷமும் நமக்கு வந்து அது எப்படின்னே தெரியல, இன்னுமே போட முடியுமா? அதுவும்
அது வாலிப பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் அந்த அந்த மாதிரி ஒரு உபவாசம் வந்து கிடைக்கும்.
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்கும்.
ஜென்ஸுக்கு வேணா மேபி ட்ரை பண்ணலாம், இருந்தாலும் அவங்களுமே டஃப்.
ம். ம்.
ஃபேமிலியே வந்துட்டாங்கன்னா அது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம்.
ஆமா.
இது வந்து நம்ம டிஸ்டர்பே யாருமே பண்ணாத ஒரு நாட்கள்.
ம்.
ஓகே நீ போய் என்ன வேணா போட்டு இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி, அப்படி சரி ஓகே நீ ஆசைப்படுற போட்டு இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ் தான் அதை வந்து 40 நாள் உபவாசம் தான்.
ம். ம்.
நாங்க அதனாலதான் வாலிப பிள்ளைங்களை அடிக்கடி சொல்லுவோம், நீங்க வாலிபத்துல ஒரு முறையாவது நீங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்.
ஆ. ம்.
உங்களுடைய லைஃபே அவருடைய கண்ட்ரோலுக்கு போயிடும், அவருடைய கண்ட்ரோலுக்கு போயிடும்.
லைஃப். ம். அவருடைய கண்ட்ரோல் போயிரும். நம்ம அடுத்து எடுக்கிற டெசிஷன் இருக்கலாம். அதுக்கடுத்து நமக்கு வந்து பெரிய பெரிய வாழ்க்கை, நம்மளுடைய வேலைகளா இருக்கலாம், திருமண காரியமா இருக்கலாம், எல்லாமே வந்து சொன்ன மாதிரி ஆண்டவர் கண்ட்ரோல் கீழே போயிருச்சுன்னா நம்ம அதுக்கடுத்து வந்து ரொம்ப நம்ம வந்து கவலைப்பட தேவையில்ல.
ம் ம்
ரொம்ப வந்து நம்ம ரொம்ப ப்ரெஷர் ஆயிக்கவும் தேவையில்ல. ஏன்னா மொத்தத்தையும் நம்ம ஆண்டவர்ட்ட அர்ப்பணிக்கும் போது அவர் அப்படியே கண்ட்ரோல் எடுக்கும் போது இனி அதுக்கடுத்து நம்ம அவர் லீட் பண்ற விதமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ம் ம். அது அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இதுக்காக வருஷத்துக்கு ஒரு முறை உழுக்கிறது இந்த மாதிரி.
ம்.
அப்புறம் ஒரு சீசன் வந்துச்சு, தினம் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ம்.
1 மணி நேரமோ 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ ஏதோ மணி நேரங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஆனா அந்த ஃபாஸ்டிங் மட்டும் நாங்க கண்டினியூ பண்ணிட்டே தான் வந்தோம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை நாங்க வச்சுருவோம்.
ம்.
ஆனா அந்த அதான் டைமிங் மட்டும் குறைச்சிக்குவோம், முன்னாடி மாதிரி இல்லாம டைமிங் மட்டும் குறைச்சு, அதாவது சாலிட் ஃபுட் அதுக்கப்புறம் எடுத்துக்கிற மாதிரி நாங்க வந்து வச்சுக்கிட்டோம்.
ம். ம்.
அப்படி வந்து ஒரு சீசன் வந்து போச்சு. அதுக்கப்புறம் ஊழியம் வந்ததுக்கு அப்புறம்லாம் பாத்தீங்கன்னா குடும்பமாவே அந்த ப்ரேயருக்குள்ள நாங்க போக ஆரம்பிச்சோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி அவங்கவுங்களுக்கு எப்ப டைம் ஒத்து வருதோ அந்த மாதிரி பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஊழியன் வந்ததுக்கப்புறம் ஃபேமிலியாவே நாங்க அதை ஒரு பிளேஸ் சூஸ் பண்ணி போறது அந்த மாதிரி.
ம்.
செப்பரேட்டா நாங்க அதுக்குன்னே ஒதுக்கி நாங்க போறது. அந்த டைம்ல எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸ், எந்த ஒரு ஊழியமும், எவ்வளோ பெரிய ஊழியமும் நாங்க வச்சுக்க மாட்டோம்.
அது ஒரு நல்ல ஒரு பூஸ்டப்பா இருக்கும். ஒரு இயர் முக்கியமா வந்து இயர் ஸ்டார்டிங்ல தான் நாங்க அந்த ஒரு விஷயத்த செய்வோம். அந்த இயர் ஓட்டுறதுக்கே வந்து ரொம்ப வந்து ஒரு பூஸ்டா இருக்கும் அந்த ஒரு விஷயங்கள்.
அதுக்கப்புறம் ஒரு ஃபைனலா ஒரு ஸ்டேஜுக்கு வந்தோம். என்ன ஒரு ஸ்டேஜ்னா, நம்ம போய் ஜெபம் பண்ணி அப்படின்னா தான் இல்லை, 24 மணி நேரமும் நம்ம ஆண்டவரோட ஒரு கனெக்ஷன்ல இருக்கணும். நீங்க இப்போ அது ரூம்குள்ள சும்மா நடந்துட்டு இருந்தாலும் சரி, ஒரு ஏதோ ஒரு ஜெபம், உங்க அபிஷேகத்துல நிறைஞ்சு அந்நிய பாஷை பேசிட்டு ஒரு ஜெபம், டிராவல் பண்ணாலும் சரி, மொத்தத்துல ஒரு 4 மணி நேரம் நான் ஆண்டவர்கிட்ட எதுவுமே பேசுறாம கடந்துட்டே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. தூங்குற நேரம் தவிர, தூங்குற நேரமும் முடிஞ்ச அளவுக்கு ஆண்டவரோட ஒரு கனெக்ஷனோடய நீங்க தூங்கணும். ஏன்னா அப்படி அந்த கனெக்ஷன்ல இருக்கும் போதுதான் நம்மளால ஆண்டவருக்காக பெரிய பெரிய காரியங்கள் செய்ய முடியும். இப்ப நாங்க அந்த இனிஷியல் ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அதே மாதிரி பழைய குட்டி குட்டி ஜெபம் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது.
ஆமா,
இப்ப
அந்த விசுவாசத்தை திருப்பி வந்து சின்ன சின்ன ரொம்ப ஒரு சின்ன சின்ன ஒரு இதுக்காக நம்ம விசுவாசம் வந்து பலப்படும் போதே நம்மளுடைய காரியங்கள் நம்ம யோசிக்கிற இதெல்லாமே நம்ம ரொம்பவே தாண்டி நம்ம யோசிக்கணும். ஆண்டவர் நமக்கு அப்பாற்பட்டதை வந்து ஆண்டவர் நமக்கு செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். நம்ம சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம சோர்ந்து போக கூடாது.
அந்த மாதிரி. ஏன்னா பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அவங்க தூங்கிட்டு இருக்க பார்த்து 1 மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதான்னு. அப்ப அந்த அப்போதைக்கு அவங்களுக்கு என்ன ஸ்டேஜ்னா, நமக்கு மேல ஏசப்பா இருக்காரு, அவர் என்ன வேணா பாத்துக்குவாரு. ஏன்னா அப்ப ஆண்டவர் அவங்க கூடயே இருந்தாரு. அப்ப அந்த ஸ்டேஜ்ல அவங்க நிர்விசாரமா ஒரு மாதிரி இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் அவங்கள விட்டு அவரே சொல்றாரு, மணவாளன் அவங்கள விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்ப உபவாசம் இருப்பாங்க.
படும்போது அவங்க உபவாசம் போடுவாங்க, விழுவாங்க.
அதே மாதிரி இயேசு கிறிஸ்து போனதுக்கு அப்புறம் ஆவியானவரை பெற்றுக்கொள்றதுக்கே அவங்க காத்திருக்க வேண்டியதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அனாயிண்டிங்ல ஒரு பயங்கரமா, அதாவது அவரும் ஜெபம்தான்.
அதுக்கப்புறம் அவரே சொல்லுவாரு, எங்களுக்கு வேலை எல்லாம் செய்யறதுக்கு இல்லப்பா, நாங்க எப்பயுமே ஜெபத்திலே வேண்டுதல்லையே நாங்க தரித்துதான் இருப்போம்.
எங்களை வந்து ஒதுக்கிருங்க, மித்த வேலைகளுக்கெல்லாம் எங்களை கூப்பிடாதீங்க.
எங்களும் ஆளை போட்டுக்கோங்க, நீங்க யாருனாலும் என்னன்னாலும் பண்ணிக்கோங்க. அப்படிதான் பைபிளே அப்படிதான் இருக்கு. நீங்க எந்தெந்த வேலைக்கெல்லாம் ஆள் நீங்க வச்சுக்கோங்கப்பா, நாங்க அதெல்லாம், ஆனா நாங்க பொறுத்த அளவுக்கு நாங்க ஜெபத்திலையும் வேண்டுதல்லையும் நாங்க வந்து இதுலதான் தரிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னாரு.
அப்போஸ்தலர்ல நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. ஜெபத்திலையும்
அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து மாறிடணும். அதுக்காக வந்து அவங்க வந்து வேலை செய்யாம கிடையாது. அவன் என்ன மீன் பண்ற
ஊழியம் செஞ்சாங்க. ஏன்னா அதுக்குன்னு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்குன்னு பைபிள் படிக்கணும், அந்த போதிக்கிறதுல அவங்க டைம் இருக்கும். மித்த எல்லா வேலையிலும் அவங்க பண்ணாங்கன்னு வைங்களேன், இதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அந்த ஒரு லெவல். இப்ப நீங்க எந்த லெவல்ல நீங்க இந்த வீடியோ பார்த்துருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஓகே எப்படி இப்படிலாம் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜா வருவாங்க நீங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
இன்னொன்னு ஒண்ணு, நீங்க வந்து நீங்க ரட்சிக்கப்பட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் உங்களுடைய ஜெப வாழ்க்கை ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அது வந்து தவறுன்னு தான் சொல்லணும்.
நீங்க வளரவே இல்லை அப்படின்னு இருக்கும்.
அது வந்து தவறு தான். ஏன்னா நம்ம இன்னுமே வளரணும். அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அதே ஜெப வாழ்க்கை கிடையாது. ஏன்னா ஆண்டவர் அதுக்குள்ள நமக்கு விசுவாசம் கொடுத்திருப்பாரு, நிறைய வளர்ச்சி வந்து நம்ம வளர்ந்திருப்போம். சோ நம்மளுடைய ஜெபங்களும் நமக்கு வந்து வித்தியாசமா தான் மாறும். இப்ப வந்து இப்ப வரைக்கும் நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இது. இன்னும் இன்னும் கொஞ்சம் வருடங்கள் போச்சுன்னா இதை விடவும் இன்னும் கொஞ்சம் ஒரு டீப் கனெக்ஷன் ஆண்டவருக்குள்ள இன்னும் இதை விட நாங்க விசுவாசத்துல பலப்படலாம். அதனால நீங்களும் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரே மாதிரியே நீங்க ஃபீல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்க உண்மையாமே ஆவியான உறுதியோட ஆவியானவரே இன்னும் உங்களுடைய ஜெப வாழ்க்கையை மேம்படுத்த நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறத நீங்க பாருங்க. முக்கியமா உபவாசம் போட்டு ஆண்டவர் சமூகத்துல இருங்க.
அடிக்கடி உபவாசம் போட பழகிக்கோங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு அதுல இருந்து உதவி செய்வார்.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஒரு எல்லாருக்குமே ஒரு பிகினர் ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரி, இன்டர்மீடியட்டா இருந்தாலும் சரி, அட்வான்ஸ்டா இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு ஐடியாவாவது கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நம்ம ஜெபத்தை குறிச்சே நம்ம பிளேலிஸ்ட்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்க அதெல்லாம் ஃப்ரீயா இருக்கப்ப நீங்க போய் பாருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களோட பேசுவார். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.